அனைவருக்கும் வணக்கம். யார் என்ன சொன்னாலும் எந்த சூழ்நிலையும் மனசை உடைக்காதே. கடவுளை நம்பு, உன்னை நம்பு. யாமிருக்க பயமேன், எனக்கு பயமில்லை. எதையும் சந்திக்க தயாரான மனசு இருந்தால் வெற்றி தானாக வரும். வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டம்தான். நாம் விழும் தருணம் முக்கியமில்லை, மீண்டும் எழும் மனசுதான் முக்கியம். கடின சூழ்நிலை வந்தால் அதிலிருந்து ஓடாதே, அதை எதிர்கொள். அதுதான் உன்னை வலிமையாக்கும். முருகன் நமக்கு சொல்வார், பயத்தோட வாழாதே, தைரியத்தோடு வாழ், போராடு. அந்த தைரியம் நம் உள்ளத்திலே இருக்கும். அதை வெளிக்கொண்டு வந்தால் யாரும் நம்மை தடுக்க முடியாது. அதனால் இனி வாழ்க்கையில் எது வந்தாலும் ஒரே வார்த்தையை சொல்லு, யாமிருக்க பயமேன். முருகன் அருளால் அனைத்து நலமும் பெற்று வளமோடு வாழுங்கள். நன்றி.